நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டான வேலைவாய்ப்பு. ஒப்பந்த அடிப்படையில் என்ன தற்காலிக பணியாளர் தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் ஒரு போஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா தரவு நுழைவு இயக்குபவர், இது ஒரு போஸ்ட்டு, சரிங்களா? அது பார்த்திங்கன்னா இதுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு BSc forestry agriculture, MSc wild life biology, life science, botany, zoology, natural science கொடுத்துருக்காங்க. 2 இயர், அது பார்த்திங்கன்னா 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸும் கணினி அறிவோடு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, தரவு நுழைவு இயக்குபவர், இதுக்கான பணியிடம் பார்த்திங்கன்னா ஒன்று. இது பார்த்திங்கன்னா any degree diploma in computer application, computer science with working experience for period not, அதாவது 1 இயருக்கு குறைவாக வந்து எக்ஸ்பீரியன்ஸு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Any degree diploma computer application computer science with working, சரிங்களா, எக்ஸ்பீரியன்ஸு ஓட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அல்லது any degree diploma with certificate computer application from institution technical education with working 2 year எக்ஸ்பீரியன்ஸோட கேட்டிருக்காங்க, சரிங்களா? அல்லது பாஸ் இன் ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷனில் சர்டிஃபிகேட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனு, இதுக்கு பார்த்தீங்கன்னா 5 இயர் எக்ஸ்பீரியன்ஸு இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் சர்டிஃபிகேட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் சர்டிஃபிகேட் கோர்ஸாக இருந்தால் 5 இயர் எக்ஸ்பீரியன்ஸு கேட்டிருக்காங்க, சரிங்களா? 30/6/2023க்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும், சரிங்களா? கீழே அட்ரஸ் இருக்குது, தொலைபேசி எண்களும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உண்டான விவரத்தை நீங்கள் தொலைபேசியிலும் கேட்டுக்கலாம். மேலும் விவரங்களை இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.